அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மழை மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னித் தமிழ் மன்றமே. மாநிலம் எல்லாம் நம் இல்லமே, மக்கள் நம் சொந்தமே, காணும் நிலமெங்கும் தமிழ் பாடும் மனமே, உலகம் நமதாகுமே. அன்று கவிவேந்தன் சொல் வண்ணமே யாவும் உறவாகுமே. மாதவி கொடி பூவின் இதழோரமே, மயக்கும் மதுச்சாரமே, மஞ்சள் வெயில் போலும் மலர் வண்ண முகமே, மன்னர் குலத்தங்கமே. பச்சை மலை தோட்ட மணியாரமே, பாடும் புது ராகமே. மலை தோட்ட பூவில் மணம் இல்லை என்று கலை தோட்ட ராணி கைவீசி வந்தாள். ஒளியாகத் தோன்றி நிழல் போல் மறைந்தாள். பொட்டு வைத்த முகமோ, கட்டி வைத்த குழலோ, பொன்மணிச்சரமோ, அந்தி மஞ்சள் நிறமோ, அந்தி மஞ்சள் நிறமோ. தரையோடு வானம் விளையாடும் கோலம், இடையோடு பார்த்தேன் விலையாக கேட்டேன். செவ்வானம் போலே புன்னகை புரிந்தாள், புன்னகை புரிந்தாள். பொட்டு வைத்த முகமோ, கட்டி வைத்த குழலோ, பொன்மணிச்சரமோ, அந்தி மஞ்சள் நிறமோ, அந்தி மஞ்சள் நிறமோ. நீலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். தென்றல் போகின்றது, சோலை சிரிக்கின்றது, யாரும் சுகிக்கவில்லையே. சின்ன கைகள் மட்டும் உன்னை தீண்டும். காற்று வீசும் வெயில் காயும் காயும் அதில் மாற்றம் ஏதும் இல்லையே. ஆவானும் மண்ணும் நம்மை வாழச் சொல்லும் அந்த வாழ்த்து ஓயவில்லை என்றென்றும் வானில். நிலா காய்கிறது, நேரம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே. இந்த கண்கள் மட்டும் உன்னை காணும். நீ ஒரு காதல் சங்கீதம், வாய்மொழி சொன்னால் தெய்வீகம். நீ ஒரு காதல் சங்கீதம். வானம் பாடி பறவைகள் ரெண்டு ஊர்வலம் எங்கோ போகிறது. காதல் காதல் என்றொரு கீதம் பாடிடும் ஓசை கேட்கிறது. இசை மழை எங்கும் பொழிகிறது, எங்களின் ஜீவன் நனைகிறது. கடலலையாவும் இசை மகள் மீட்டும் அழகிய வீணை ஸ்வரஸ்தானம். இரவும் பகலும் ரசித்திருப்போ. நீ ஒரு காதல் சங்கீதம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம், போவோம் இனி காதல் தேசம். நான் தேடும் செவ்வந்தி பூவிது. பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவக்குயில் தவிக்கிறதே.
அன்னத்தை எந்தன் விரல் தொடுமோ, என்றைக்கு அந்த சுகம் வருமோ? பொன்மானே என் யோகம்தான், பெண்தானோ சந்தேகம்தான் என் தேவி. ஆ கண்மலர் மூடிட ஏன் தவித்தேன், உன் விழி ஓடையில் நான் கலந்தேன். தாலாட்டு பாடாமல் தூங்காது என் கிள்ளை, நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூ இது வாசம். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். காலங்கள் மாறும், கோலங்கள் மாறும், வாலிபம் என்பது பொய் வேஷம். தூக்கத்தில் பாதி ஏக்கத்தில் பாதி, போனது போக ஏது மீதம்? பேதை மனிதனே, பேதை மனிதனே, கடமையை என்றே செய்வதுதானே ஆனந்தம். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி இருக்கின்றதென்பது மெய்தானே. ஆசைகள் என்ன, ஆணவம் என்ன, உறவுகள் என்பதும் பொய்தானே. உடம்பு என்பது உண்மையில் என்ன கனவுகள் வாங்கும் பைதானே. கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரை தேடும் ஓடங்கள். கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள். உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாள் ஏது? பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான். கம்பனின் பிள்ளை நான் காவியம் பாட வந்தேன். காவிரி கரையெல்லாம் காலடி தேடி நின்றேன். பிரிவினை ஏது இணைந்து பாடும்போது? வானமும் பூமி எங்கும் பாடிடும் பாடல் கேட்கும். காலங்கள் போன போதும் வானத்தைப் போல வாழும். இனி என்னாலும் பிரிவேது அன்பே. உன்னை காணாமல் நான் ஏது, உன்னை எண்ணாத நாளேது? பன்னீர் புஷ்பங்களே ராகம் பாடு, உன்னை போலே எந்தன் உள்ளம் ஆடுது. புது தாளம் தொட்டு ஓ புது ராகம் இட்டு. பாஞ்சாலி வாழ்ந்த பரிதாப வாழ்வை பாராட்ட யாரும் இல்லை. நிஜ வாழ்க்கையிலே ஆண் கொண்ட தாகம் தீர்க்கின்ற தேகம் பெண்ணென்ற ஓரினவோ, இது யார் பாவம்? ஆண் செய்த சட்டம் அவர் போட்ட வட்டம், இது யார் சாவம்? நியாயங்களோ பொதுவானது, புரியாமல் போனது. பன்னீர் புஷ்பங்களே. உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கின்று விளங்கானது. அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது. பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே. நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே. என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூ எடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் தெளித்து ஒரு கோலமிடு. என்னைத்தானே காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவை அள்ளும் புன்னகை மின்னுதே, கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே. அன்பே இன்பம் சொல்லவா, காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கமென்ன? காதல் வாழ்க. நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆ ஆ, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே. ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே. எண்ணம் யாவும் சொல்லவா? காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில். தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா திரனா. வண்ண வண்ண பெண்ணே, வட்டமிடும் நதியே, வளைவுகள் அழகு, உங்கள் வளைவுகள் அழகு. மெல்லிசைகள் படித்தல், மேடு பள்ளம் மறைத்தல் நதிகளின் குணமே, அது நங்கையின் குணமே. சிறு நதிகளே, நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே. தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா தீன் தனனா திரனா. நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அட நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே. சிறு நதிகளே, நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம், கலை இழந்த மாடத்திலே முகாரி ராகம். கிணற்றுக்குள் வாழும் தவளையைப் போலே மனதுக்குள் ஆடும் ஆசைகள் கோடி. கண் கெட்ட பின்னே சூரிய உதயம் எந்த பக்கமானால் எனக்கென்ன போடி. ஒரு தலை ராகம் எந்த வகையினை சாரும், அவள் இரக்கத்தை தேடும்.